ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் dubz tamizh. இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் 1997ல ரிலீஸ் ஆன பிரேக் டவுன்ன்ற ஒரு ஹாலிவுட் கிரைம் மிஸ்ட்ரி மூவியை தான் பார்க்க போறோம். என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படின்னு மனைவி இல்லைன்னதும் மஜாவாகிறவங்க தயவு செஞ்சு இந்த வீடியோவை தவிர்க்கவும். இது உங்களுக்கான வீடியோ இல்ல. ஏன்னா இந்த படத்துல வர போற ஒருத்தவர் பட்ட பகல்ல நட்ட நடு ரோட்ல அவரோட பொண்டாட்டியை தொலைச்சிடுறாரு. பொண்டாட்டி காணான்னதும் மனுஷன் அப்படியே போல பொண்டாட்டி மேல இருக்க அளவு கடந்த பாசத்தினாலையும் அதீத அன்புனாலையும் காணாம போன பொண்டாட்டியை தேடி போறாரு. இந்த ஜேர்னில இவர் என்னென்ன பிரச்சனையை சந்திக்கிறாரு, கடைசியா இவரோட பொண்டாட்டி கிடைச்சாங்களா இல்லையா, அதாங்க படத்தோட கதை. படம் என்னமோ ரொம்ப சின்ன படம் தான், ஆனா இவ்வளவு சின்ன படத்துல எவ்வளவு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வைக்க முடியுமோ அவ்வளோ வச்சு வெறித்தனம் காட்டியிருக்காங்க. படம் ஆரம்பிச்சா கொஞ்ச நேரம் அப்படி இப்படின்னு தான் போகும், அதுக்கப்புறம் பத்திக்கும் பாருங்க, படம் முடிகிற வரைக்கும் அணையாது. சோ வாங்க, பொண்டாட்டியை தேடுற கதாநாயகனோட பயணத்துல நம்மளும் ஒரு ஆளா கலந்துப்போம். படத்தை ஓபன் பண்ணா எச்சச்ச எச்சச்ச கச்சச்ச கச்சச்சான்ற மாதிரி படத்தோட டைட்டில போட்டு முடிச்சதும் ஹைவேஸ்ல காரை ஓட்டிட்டு வர ஒரு கணவன் மனைவியை காட்டுறாங்க. இவங்க தான் படத்தோட ஹீரோ அண்ட் ஹீரோயின். இதுக்கு முன்னால இவங்க இருந்த ஊர்ல பாத்துட்டு இருந்த வேலையும் சரி, அந்த ஊரோட சூழ்நிலையும் சரி இவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால அந்த ஊரை விட்டு காலி பண்ணிட்டு வேற ஒரு ஊருக்கு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப தூரம் கார் ஓட்டிட்டு வந்ததுனாலயோ என்னவோ ஹீரோவுக்கு டயர்டா இருக்கு. அந்த டயர்ட்ல ஆளு லைட்டா கண்ணசர்றாருங்க. திடீர்னு எவனோ ஒரு கிறுக்கு கூமுட்ட ஹைவேஸ் ஓரத்துல இருந்து அவனோட காரை எடுத்துக்கிட்டு சடார்னு ரோட்டுக்கு வந்துடுறான். சின்ன கேப்பு தான், ஹீரோ மட்டும் உஷாராகல இந்நேரம் செஞ்சுட்டு இருப்பாங்க. ரெண்டு காரும் ஒன்னோட ஒன்னா மோதிட்டு இருக்கும். அதோட தப்பு பண்ணது என்னவோ அந்த கார்காரன், ஆனா அவன் ஹீரோ தப்பு பண்ண மாதிரி காரை இடிக்காம போயிட்டு இருக்க ஹீரோவை கண்டமேனிக்கு திட்டிட்டு இருக்கான். ரோட்ல இதெல்லாம் நடக்கிறது சகஜம் தானே, இதை விட நாராசமா கழுவி ஊத்துறதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். சோ இது பெரிய பிரச்சனை இல்லைன்னு அடுத்து ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் ஒரு பெட்ரோல் பங்க்ல காரை நிறுத்தி காரோட பேனட்டை ஓபன் பண்ணிட்டு காருக்கு தேவையான ஒரு பொருளை வாங்குறதுக்கு பக்கத்துல இருக்க கடைக்கு போயிட்டு ஹீரோ மட்டும் கார் கிட்ட வந்து பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஹீரோவை திட்டினா அதே கார்காரன் அங்கேயும் வரான். அவன் ஹீரோவையும் ஹீரோவோட காரையும் பார்த்துட்டு பேசுற பேச்சே சரியில்லை, சண்டை வாங்குற மாதிரியே பேசிட்டு இருக்கான். பட் ஹீரோ வந்திருக்கிறதோ ஃபேமிலியோட, இப்ப போயிட்டு வாடா சிங்கிள் செய்யலான்னு நிக்க முடியுமா? நிச்சயமா முடியாது இல்ல. சோ முடிஞ்ச அளவு பிரச்சனையை முடிக்க பாப்போம்னு, ஏங்க மீசக்காரரே உங்க மீச பெருசா இருக்க மாதிரி உங்க மனசும் பெருசா இருக்கும்னு நம்புறேன், அது ஏதோ தெரியாம நடந்து போச்சு, நம்ம ஸ்மூத்தா முடிச்சுக்கலாமே, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை அப்படி இப்படின்னு பேசி ஆய கட்டி ஹீரோ மீசக்காரனை அனுப்பிடுறாரு. அதுக்கப்புறம் கடைக்குள்ள இருந்த ஹீரோயினும் வந்துடுறா. இப்படியே ஹீரோ ஹீரோயின் கிளம்பிடுறாங்க. ஒரு நீளமான ஹைவேஸ், கண்ணு கெட்டுற தூரம் வரைக்கும் ஆள் யாருமே இல்ல. அதுல இவங்களோட கார் மட்டும் தான் தனியா போயிட்டு இருக்கு. சடனா யார் வச்ச கண்ணுன்னு தெரியல, காரு பிரேக் டவுன் ஆகி ஓரமா நின்றுது. பேனட்டை ஓபன் பண்ணி பார்த்தாலும் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியல. அடிக்கிற வெயில்ல முடியெல்லாம் கருகுது. சரி எவ்வளவு நேரம் இங்கேயே நிக்கிறது, லிப்ட் கேட்டு போவோமே அப்படின்னு ஹீரோயின் ரோட்ல ஏதாவது கார் வருதான்னு பாக்குறா. அந்த டைம் பார்த்து விடாத கருப்பு மாதிரி பிரச்சனை வாங்கின சேம் மீசக்காரன் அவன் கார்ல வரான். ஐயோ இவனா, இவன் பயங்கரமான ஆளாச்சே அப்படின்னு ஹீரோ அந்த காரை பார்த்ததும் ஹீரோயினை லிப்ட் கேட்க விடல. மீசக்காரனும் அப்படியே போயிடுறான். அப்பாடா இதோட பிரச்சனை முடிஞ்சதுடான்னு பார்த்தா எங்க முடியறது, கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டர் அந்த கார் தாண்டி போயிருக்கும். ஹீரோயினும் அந்த காரையே நின்ன இடத்துல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கா. டபார்னு போயிட்டு இருந்த காரு you turn ஆகுது. ஹீரோவுக்கு அல்லு விட்டுருது. யாரா அந்த நூடுல்ஸ் மீச தேவையில்லாம நமக்கு ட்ரபிள் கொடுத்துட்டு இருக்கானே அப்படின்னு பதறிட்டு இருக்கும் போதே அந்த வழியா வந்த ஒரு ட்ரக்கு ஹீரோவோட கார் பிரேக் டவுன் ஆகி நிக்கிறத பார்த்துட்டு ஹெல்ப்புக்காக ஓரம் கட்டுது. இந்த ட்ரக்கை பார்த்ததும் தூரத்துல இருந்த மீசக்காரன் மறுபடியும் அவனோட காரை திருப்பிக்கிட்டு போயிடுறான். ஒழிஞ்சாண்டா பீடன்னு வந்த டிரைவருக்கு நன்றியை போட்ட ஹீரோ அவங்கிட்டயே ஹெல்ப் கேக்குறாரு. டிரைவரும் பேனட்டை ஓபன் பண்ணி என்ன ஏதுன்னு பாக்குறான். அவனாலையும் பிரச்சனையை கண்டுபிடிக்க முடியல. சரிங்க வேணும்னா ஒண்ணு பண்ணலாம், ரெண்டு பேரும் வெயில்ல கஷ்டப்படுறதை விட என் ட்ரக்ல ஏறுங்க, அடுத்த 5 மைல்ல ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, அங்க ஒரு பே போனும் இருக்கு, அங்க இருந்து கால் பண்ணி உங்க வண்டியை டோ பண்றதுக்கு டோ வண்டியை வர வச்சு உங்களோட கார் எடுத்துக்கோங்க அப்படின்னு டிரைவர் ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு. படம் நடந்துட்டு இருக்கிறது 1997ல. இப்ப நம்ம எல்லாரோட கையிலயும் இருக்க மாதிரி அப்ப எல்லார் கையிலயும் போன்லாம் இருக்காது. ரேடியோ போன் மாதிரி ஒன்னு இருக்கும். அதுவும் நல்லா சிக்னல் கிடைச்சா மட்டும்தான் ஒர்க் ஆகும். இந்த இடத்துல சிக்னல் இல்லன்றதுனால ஹீரோ கிட்ட இருக்க ரேடியோ போனை ஹீரோரால யூஸ் பண்ண முடியல. சோ டிரைவர் இப்படி ஒரு ஆஃபரை கொடுத்தோம், இல்லங்க இது புது காரு, பெரிய பிரச்சனைலாம் ஒண்ணும் இருக்காது, ரொம்ப தூரம் காரை ஓட்டிட்டு வந்ததுல கார் ஹீட் ஆயிருக்கும், அதை ஆற விட்டா தானா சரியாயிடும், எங்களுக்கு லிஃப்ட்லாம் வேணாம், நீங்க கிளம்புங்கன்னு ஹீரோ டிரைவரை அனுப்பிடுறாரு. ஆனா ஹீரோயினுக்கு இந்த வெயில்ல வெந்து சுண்ணாம்பாகிறது பிடிக்கல. சோ டார்ஜிலிங் நம்ம வேணா இப்படி பண்ணலாமா, நீ காருக்கு காவலா இங்கேயே இரு, நான் ட்ரக்ல ஏறி அடுத்த 5 கிலோமீட்டர்ல இருக்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அங்க இருந்து பே போன்ல டோ ட்ரக்க வர வைக்கிறேன், அப்புறம் நீ காரை டோ பண்ணிக்கிட்டு ரெஸ்டாரண்ட் வந்து என்ன பிக்கப் பண்ணிக்கோ, இது எப்படி இருக்குன்னு ஹீரோயின் கேட்கவே, அடா டா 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 டா, பொண்டாட்டினா நீதானமா பொண்டாட்டி, கட்டின புருஷன் கடுமையான வெயில்ல கருவாடானாலும் உனக்கு பரவாயில்ல, நீ வெயில்ல காயக்கூடாது, என்ன ஒரு எண்ணம், ரைட் ஆசைப்பட்டுட்ட போ, போயிட்டு ட்ரக்க வரவை அப்படின்னு ஹீரோ கிளம்ப போற ட்ரக்ல ஹீரோயினை மட்டும் தனியா ஏத்தி அனுப்பிடுறாரு. அடுத்த நேரம் போது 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 போய்கிட்டே இருக்கு. ஒரு டோ ட்ரக்கும் வந்த பாடு இல்ல. சலிப்பான ஹீரோவும் அப்படி கார்ல என்னதான் பிரச்சனைன்னு இப்ப பேனட்டை மட்டும் பார்க்காம எதர்ச்சியா காருக்கு அடியில குனிஞ்சு பாக்குறப்போ ஹீரோவுக்கு ஒரு பெரிய பல்பு, கார்ல இருக்க எலக்ட்ரிக்கல் ஒயர்லாம் புடுங்கப்பட்டிருக்கு, அதனாலதான் கார் பிரேக் டவுன் ஆகி நின்றுருக்கு. செக், இது தெரியாமலா இங்க எவ்வளவு நேரம் நின்னுட்டு இருந்தோம் அப்படின்னு புடுங்கி இருந்த ஒயரெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு ஹீரோ கார் எடுத்துக்கிட்டு அடுத்த 5 கிலோமீட்டர்ல இருக்க ரெஸ்டாரண்ட்டுக்கு வராரு. அங்க நல்லா எடிசன் கண்டுபிடிச்ச 8 ரூபா பல்பு மாதிரி குண்டு பையன் ஒருத்தவன் சர்வரா இருக்கான். அவங்கிட்ட போன ஹீரோ ஹீரோயின் இங்க வந்தாளான்னு விசாரிக்க, ஹீரோயினா அது யாருன்னு அவன் கேக்குறான். அதாங்க என் பொண்டாட்டி, brown colour hair blue colour shirt போட்டிருந்தாலே இங்கதான் வரேன்னு சொன்னா நீங்க கண்டிப்பா பாத்திருப்பீங்களே அப்படின்னு ஹீரோ எவ்வளவோ கேட்டோம். ஏண்டா உன் பொண்டாட்டி இங்க வந்தாளா இல்லையான்னு பாக்கிறதுக்காடா நான் ஹோட்டல் வச்சிருக்கேன், இங்க 1000 பேர் வருவாங்க போவாங்க, எல்லாரையும் பாத்துட்டு இருக்கிறது என் வேலையா, நீ யாரை பத்தி கேக்குறேன்லாம் எனக்கு தெரியல, செத்த கிளம்புறியான்னு சர்வர் ஹீரோவை கண்டுக்கவே மாட்றான். சரி இவன் தான் எப்படின்னு பார்த்தா அந்த ஹோட்டல்ல இருக்க எல்லாமே அறமறைங்களா தான் இருக்கு. இதுங்கள்ட்ட கேட்டு ஒரு புண்ணியமும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஒருவேளை நம்ம பொண்டாட்டி இந்த ஹோட்டலுக்கு வராம வேற ஹோட்டலுக்கு எதுவும் போயிருப்பாளோ அப்படின்னு யோசிச்சு ஹீரோ கார் எடுத்துக்கிட்டு ஹீரோயினை தேடிக்கிட்டே ரோட்ல வந்துட்டு இருக்காரு. அப்ப எந்த ட்ரக்ல ஹீரோயின் ஏறினாலோ அந்த ட்ரக் ஹீரோவுக்கு முன்னால போறதை ஹீரோ பாத்துடுறாரு. ஸ்பீடா போய் அந்த ட்ரக்குக்கு பக்கத்துல காரை ஓட்டிக்கிட்டு காரை நிறுத்துறான்னா ட்ரக்குக்காரன் காரையை நிறுத்த மாட்டான். கொய்யால அந்நேரத்துல ஹீரோவுக்கு எதிரில் வேற ஒரு கார் வேற வருது. அடிச்சு புடிச்சு காரை திருப்பி அதை சமாளிச்ச ஹீரோ ட்ரக்குக்கு எதிரில் காரை விட்டு ட்ரக்கை மடக்கிடுறாரு. ட்ரக் டிரைவரும் இறங்கி கீழே வரான். எதுக்குங்க ஏன் இவ்வளவு ஸ்பீடா போறீங்க? என்ன அடையாளம் தெரியலையா உங்களுக்கு? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கூட என் கார் பிரேக் டவுன் ஆகி நின்னுச்சு. என் பொண்டாட்டி உங்க ட்ரக்ல ஏறினாலே அவளை தேடிதாங்க நான் சுத்திட்டு இருக்கேன். ஆமா, என் பொண்டாட்டி நீங்க எங்க விட்டீங்க அப்படின்னு ஹீரோ இந்த கேள்வியை கேட்டதுக்கு அப்புறம் தான் ஹீரோவுக்கு முதல் ட்விஸ்ட். பொண்டாட்டியா? ஃபர்ஸ்ட் நீ யாருன்னே எனக்கு தெரியல, அப்புறம் எப்படிடா உன் பொண்டாட்டியை நான் ட்ரக்ல ஏத்திருப்பேன், நீ எதை பத்தி பேசுறேன்னே எனக்கு தெரியலன்னு டிரைவர் அந்தர் பெல்ட்டி அடிக்கிறான். டேய் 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 டேய், நீ பேசுறதெல்லாம் எவ்வளவு பெரிய அநியாயம் தெரியுமா? இப்பதான்டா அரை மணி நேரத்துக்கு முன்னாலதானே என் பொண்டாட்டி உன் ட்ரக்ல ஏத்துன, தெரியவே இல்லைன்ற நீ என்ன வெறுப்பேத்திட்டு இருக்கியா? கொஞ்சம் நவுரு, நானே என் பொண்டாட்டி உள்ள இருக்காளா இல்லையான்னு பாத்துக்கிறேன் அப்படின்னு ஹீரோ டிரைவரை தள்ளி விட்டுட்டு ட்ரக்ல போயிட்டு பொண்டாட்டியை தேடுறாரு. ஹீரோயினை உள்ள ஹாலியே காணோம். எங்க தாண்டா என் பொண்டாட்டியை விட்டேன்னு ஹீரோ கேட்டு கேட்டு பார்த்தோம், டிரைவர் தெரியவே இல்லைன்றதுல புடிச்ச புடியா இருக்கான். இதுல ஹீரோவுக்கும் டிரைவருக்கும் முட்டிக்குது. கரெக்டா அந்த டைம்ல ரவுண்ட்ஸ்ல இருந்த ஒரு போலீஸ் கார் இங்க வருது. காருக்குள்ள இருக்கிறது ஒரே ஒரு போலீஸ் மட்டும்தான். பிரச்சனையை பார்த்துட்டு அவர் இங்க வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்க, வாங்க ஐயா, நல்ல நேரத்துக்கு வந்தீங்க, தோ நிக்கிறான்ல நல்லா மைசூர் மதையான மாதிரி ஒருத்தவன், என் கார் பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னு டோ ட்ரக்க போன் பண்ணி வர வைக்கிறதுக்கு என் பொண்டாட்டியை அவன் ட்ரக்ல ஏத்தி அனுப்புன ஐயா. இவன் எந்த ஹோட்டல்ல என் பொண்டாட்டி இறக்கி வர்றேன்னு சொன்னானோ அங்க போய் பார்த்தாலும் என் பொண்டாட்டியை காணோம். இவனை கண்டுபிடிச்சு என் பொண்டாட்டி எங்கடான்னு கேட்டா ட்ரக்ல பொண்டாட்டியை ஏத்தவே இல்லைன்னு போய் சொல்றான். நீங்களே கொஞ்சம் என்னன்னு விசாரிங்களேன்னு ஹீரோ சொன்னதும் போலீஸும் ட்ரக்குக்கு முன்னால பாக்குறாரு, பேக் சைட்லயும் ட்ரக்கை ஓபன் பண்ணி பாக்குறாரு. ட்ரக்ல பொண்ணை ஏத்தன மாதிரியோ இல்ல பொண்ணை கடத்தி வச்சிருக்க மாதிரியோ எந்த வித தடயமும் இல்ல. இதனால போலீஸ் என்ன பண்ணிடுறாரு, ஹீரோஜி எனக்கு தெரிஞ்சு நீங்க தான் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். ட்ரக்ல நீங்க சொல்ற மாதிரி பொண்ணு ஏறின அடையாளமே இல்லையே. இந்த லைன்ல நிறைய ட்ரக் வருஞ்சி, எல்லாமே பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். சோ நீங்க வேற ஒரு ட்ரக்ல பொண்டாட்டியை ஏத்திட்டு இந்த ட்ரக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டீங்க அப்படின்னு போலீஸும் சேர்ந்து ஹீரோ வெறியேத்துறாப்புல. ஹீரோவா, என்ன பார்த்தா உங்களுக்கு காமால கண்ண மாதிரியாங்க இருக்கு, என் கண்ணு முன்னாலே என் பொண்டாட்டியை நான் அவன் ட்ரக்ல ஏத்துனேன்றேன், நீங்க இல்ல இல்லன்றீங்க, ஆட போங்கன்னு திரும்ப திரும்ப ஹீரோ அந்த ட்ரக்கையே நோண்டி நொங்கெடுக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல போலீஸ் காண்டாயிடுறாப்புல. நான் தான் ட்ரக்லையும் ட்ரக் டிரைவர் மேலயும் எந்த சந்தேகமும் இல்லன்றேன், நீங்க மீண்டும் மீண்டும் இப்படியே பண்ணிட்டு இருந்தா எப்படிங்க? டிரைவரை அவரோட வேலையை பார்க்க விடுங்க, அவர் கிளம்பட்டும் அப்படின்னு போலீஸ் டிரைவருக்கு சப்போர்ட் பண்ணி டிரைவரையும் ட்ரக்கையும் அங்க இருந்து அனுப்பிடுறாரு. இந்த பக்கம் ஹீரோ வேற பொண்டாட்டி எழுந்துட்டு அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சிட்டு இருக்காரா. அதுக்கு போலீஸ், உங்களை பார்த்தாலே எனக்கு பாவமா தான் இருக்கு, பேசாம ஒண்ணு பண்ணுங்க, இங்க இருந்து அடுத்த ஒரு 7 கிலோமீட்டர் போனீங்கன்னா அங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், அங்க இருக்கவர் தான் என்னோட ஷெரீஃப், ரொம்ப நல்ல மனுஷன், நீங்க அங்க போய் உங்க பொண்டாட்டியை காணோம்னு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அவர் எல்லாத்தையும் பார்த்து பாருன்னு போலீஸ் ஹீரோவை அனுப்பி விட்டதும் ஹீரோவும் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்றாரு. அப்ப ஸ்டேஷன்ல ஹீரோ பாக்குற ஒரு விஷயம் ஹீரோவோட பிபிய தாறுமாறா எகிற வைக்குது. ஸ்டேஷனோட நோட்டீஸ் போர்ட்ல இது வரைக்கும் இந்த லைன்ல டிராவல் பண்ண நிறைய ஃபேமிலிஸ், குழந்தைங்க, லேடிஸ், இதுல எக்கச்சக்கமான பேர் காணாம போயிட்டதா மிஸ்ஸிங் கம்ப்ளைண்டா ஒட்டப்பட்டிருக்கு. போச்சு, 10ஓட 11, அத்தோட என் பொண்டாட்டி ஒன்னா, இத்தனை பேரை கண்டுபிடிக்க முடியாதவனுங்க எப்படி என் பொண்டாட்டியை மட்டும் கண்டுபிடிச்சிட போறானுங்க அப்படின்னு நோட்டீஸ் போர்டை பார்த்ததுமே ஹீரோ மனசு விட்டுறாரு. இருந்தாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அடுத்து எங்க போறதுன்னு தெரியாம திரும்ப ஹீரோ ஆரம்பிச்ச இடத்துலயே வந்து நிக்கிறாரு. அதாவது கார் பிரேக் டவுன் ஆன இடத்துல இருந்து அடுத்த 5 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சு, அங்க அகைன் அங்க போன ஹீரோ அதே சர்வர் கிட்ட மறுபடியும் இவரோட பொண்டாட்டியை பத்தி விசாரிக்க அவன் போன தடவை பேசின மாதிரியே இந்த தடவையும் பேசி ஹீரோவை கலாய்க்கிறான். ஒருவேளை இந்த காந்தலூர் கரடி நம்ம கிட்ட எதுவும் பொய் சொல்லுதோ அப்படின்னு அவன் பேச்சையும் நடவடிக்கையும் வச்சு ஹீரோவுக்கு சர்வர் மேல ஒரு டவுட். இந்த வந்து யார் என்ன ஆர்டர் பண்ணாலும் அவங்களோட பேரை மென்ஷன் பண்ணி சர்வர் அதை ஒரு ஸ்லிப்ல எழுதி வச்சிருக்கான். இப்ப அது ஒன்னு ஒன்னியா எடுத்து சர்வர் பாத்துட்டு இருக்கிறத ஹீரோ பாத்துறாரு. சப்போஸ் ஹீரோயின் இங்க வந்திருந்தா அவளோட பேரையும் அவ ஆர்டர் பண்ணதையும் சர்வர் ஸ்லிப்ல எழுதி வச்சிருப்பான்ல. சோ நான் அந்த ஸ்லிப்பெல்லாம் பார்க்கணும் குடுறான்னா அதை வலுக்கட்டாயமா அவங்க கிட்ட இருந்து புடுங்கின ஹீரோ ஒரு ஒரு ஸ்லிப்பையா பாத்துட்டு இருக்க கொக்க மக்க படார்னு சர்வர் கன் எடுத்து ஹீரோவுக்கு முன்னால நீட்டுறான். ஏண்டாயப்பா வெறும் பேப்பரை வாங்கி பார்த்ததுக்கா வெறிநாய் மாதிரி கொலைகிற, இந்தாடா உன் ஸ்லிப்பு நீயே வச்சுக்கோ அப்படின்னு கண்ணை பார்த்து பயந்த ஹீரோ ஸ்லிப்பா அவங்ககிட்டயே கொடுத்துட்டு ரெஸ்டாரண்ட் விட்டு வெளியே வந்துடுறாரு. அடுத்து ஹீரோவுக்கு எங்க போறதுன்னு திக்கு தசை தெரியல. அப்போதாங்க தேடி போன ஆத்தா தேடி வந்து கொடுத்தான்ற கதையா வாண்டடா ஒருத்தவன் ஹீரோ கிட்ட வந்து பேசுறான். இவன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வர கார் எல்லாத்தையும் கழுவி சுத்தம் பண்றவன். ஆள் பாக்குறதுக்கு கொஞ்சம் பித்துக்குழி மாதிரி தான் இருக்கான். அப்படி இவன் என்ன சொல்ல போறான்னு பார்த்தா, இவ்வளவு நேரமா ஹீரோ யார் யார்கிட்டயோ இவரோட பொண்டாட்டியை பத்தி கேட்டோம், எந்த வித தகவலும் தெரியலல்ல. ஹீரோவுக்கு தேவைப்படுற அந்த மெயின் தகவலை இவன் சொல்றான். தல, நீங்க உங்க பொண்டாட்டியை தானே தேடிட்டு இருக்கீங்க, உங்க பொண்டாட்டியை நான் பார்த்தேன் தல. போன தடவை நீங்க இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தீங்களே, அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் உங்க பொண்டாட்டி ஒரு ட்ரக்ல வந்து இங்க இறங்குனாங்க. உள்ள கொஞ்ச நேரம் இருந்துட்டு திரும்ப அதே ட்ரக்ல ஏறி போயிட்டாங்க. ட்ரக் இந்த ரூட் வழியா தான் போச்சு. அந்த ரூட்டுக்கு பக்கத்துல ஆறு ஒண்ணு ஓடிட்டு இருக்கும். சீக்கிரம் போனீங்கன்னா உங்க பொண்டாட்டியை பிடிக்கலாம் அப்படின்னு இவன் என்னென்னமோ சொல்றான். இத சொல்லிட்டு இருக்க கேப்லயே ரெஸ்டாரண்ட்டுக்கு உள்ள ஒரு சர்வர் இருந்தா இல்லையா, அவன் வெளியே வந்து கிளீனரை முறைச்சு பாக்குறான். அதுல மெர்சலான கிளீனர், ஏங்க ஏங்க அந்த கடல் காண்டாம இருக்க என்ன பாத்துட்டாங்க, இனிமேல் என்னால உங்கள்ட்ட எதுவும் பேச முடியாது, இனிமேல் நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்குறேன்னு கிளீனர் ஹீரோவை கழட்டி வர்றான். டேய் டேய் இருடா, என்ன இவ்வளவு விஷயம் சொல்லிட்டு நீ மாட்டுக்கு போய்கிட்டே இருக்க, நீ சொன்னதை அப்படியே போலீஸ் கிட்ட வந்து சொல்லுடா, அப்பதான்டா அவங்க என்ன நம்புவாங்க அப்படின்னு ஹீரோ கிளீனரை போலீஸ் கிட்ட கூப்பிட்டா, சோப்பா நீங்க என்னங்க வாத்து கூட்டத்துல ஒரு ஆளா இருப்பீங்கன்னு பார்த்தா வாத்து கூட்டத்துக்கே தலைவனா இருக்கீங்க, உங்களுக்கு இன்னுமாங்க புரியல, அந்த கூட்டத்துல போலீஸும் ஒரு ஆளுங்க, நீங்க போலீஸ் கிட்ட போறதெல்லாம் சுத்த வேஸ்ட்னு கிளீனர் ஒரு ட்விஸ்டா கொடுக்கறான். ஹீரோவுக்கு ஒரு வழியும் இல்ல, கிளீனர் சொன்ன விஷயம் தான் ஒரே லீடு, சரி அதை நோக்கியே போவோம்னு கிளீனர் எந்த ரூட்டை சொன்னானோ ஆத்துக்கு பக்கத்திலேயே ஒரு ரூட்டு போகும், அதுலதான் ட்ரக்கு போச்சுன்னு சொன்னா இல்லையா, ஹீரோ அந்த ரோட்ல டிராவல் பண்றாரு. ரொம்ப தூரம் அந்த ரோட்ல டிராவல் பண்ணியும் ரோட்ல ஒரு பக்கியையும் காணோம். பத்தாக்குறைக்கு ஒரு கட்டத்துக்கு மேல ரோடு க்ளோஸ்டுன்னு கேட் வேற போட்டு வச்சிருக்காங்க. அட இது என்னடா எனக்கு வந்த சோதனை அப்படின்னு கேட்டை பார்த்த காண்டிலேயே ஹீரோ காரை you turn பண்ணா வந்து நின்னாம் பாருங்க, டாகுக்கு பிறந்த ஃப்ராக் மாதிரி ஒருத்தவன் கையில துப்பாக்கியோட. யாரான்னு பார்த்தா மீசக்காரன். அவன் வந்து நிக்கிறதெல்லாம் பார்த்தா மிரட்ட வந்த மாதிரி தெரியல, ஹீரோவை போட்டு தள்ள வந்த மாதிரி தெரியுது. ஒரு நிமிஷம் அங்க நின்னாலும் ஹீரோவுக்கு சங்குதான். சோ ஹீரோ திரும்ப காரை திருப்பிட்டு ரோடு க்ளோஸ் ஆன இடத்துல கேட்டை உடச்சுக்கிட்டு உள்ள போறாரு. பின்னாலேயே மீசக்காரனும் துரத்துக்கிட்டே வரான். அங்க வழி இல்லன்றதுனாலதான் ரோட் க்ளோஸ்டுன்னு கேட் போட்டு வச்சிருக்காங்க. அப்புறம் எவ்வளவு தூரம் ஹீரோவால போயிட முடியும்? கடைசியா முட்டுச்சந்தில போய் முட்டிக்கிட்டு நிக்கிறாரு. பின்னால வேற மீசக்காரன் வந்துட்டான். அடுத்த ஒரே ஆப்ஷன் பக்கத்துல இருக்க ஆத்துல குதிக்கிறது தான். சோ ஹீரோ ஆக்சிலேட்டரை மிதிச்சு காரை பறக்க விட்டு காரோட சேர்ந்து ஆத்துக்குள்ள விழுந்துடுறாரு. அப்பவும் மீசக்காரன் வெளியவே இருந்துகிட்டு ஹீரோவை ஷூட் பண்ணிக்கிட்டே இருக்கான். அந்த பக்கம் ஆத்துல மாறிட்டு இருந்த ஹீரோ தண்ணிக்குள்ள உள்நீச்சல போட்டுக்கிட்டு மீசக்காரனோட கண்ணுல படாம தட்டு தடுமாறி கரையோரமா ஒதுங்கிடுறாரு. இப்ப ஹீரோ எங்க போனாருன்னு மீசக்காரனுக்கு தெரியல. ஆனா கரை ஒதுங்கின ஹீரோ அங்க ஒரு செடிக்கு பக்கத்துல ஒளிஞ்சுக்கிட்டு மீசக்காரனை வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு. அப்பதான் ஹீரோவுக்கு தெரியுது அங்க மீசக்காரன் மட்டும் இல்ல, மீசக்காரன் கூடவே ஒரு கிழட்டு பூதம் இருக்கு. ஹீரோ தப்பிச்சிட்டாருன்னதும் ஏண்டா ஒரு ஆளை பிடிக்க துப்பு இல்லையாடா உனக்கு? அவன் தப்பிச்சுட்டான்றது நம்ம பாஸ்க்கு தெரிஞ்சுது, கத்தியே சாவடிச்சிருவான்டா, ஏன்டா இப்படி பண்றேன்னு அவன் கத்திட்டு இருக்கான். அங்கதாங்க ஹீரோவுக்கு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. ஹீரோ ஒளிஞ்சிட்டு இருக்க இடத்துல திடீர்னு ஹீரோவுக்கு பின்னால வந்த எவனோ ஒருத்தவன் ஹீரோவோட தலையிலே அடிக்கிறான். அது யாரான்னு பார்த்தா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இந்த வழியில போங்க, உங்க பொண்டாட்டிய புடிச்சிடலாம்னு பித்து குழி மாதிரியே ஒரு கிளீனர் பேசினால அவன் தான் ஹீரோவை அடிக்கிறான். சோ இவனும் அவங்கள ஒரு ஆள் தான். இந்த பக்கம் வந்தாதான் ஹீரோவை மடக்க முடியும்ன்றதுக்காக வேணும்னே பேசி அவன் ஹீரோவை இந்த பக்கம் அனுப்பியிருக்கான். எப்படியோ ஹீரோ மயக்கமாகிடுறாரு. ஹீரோவை கார் டிக்கில வச்சிருக்கானுங்க. ஹீரோ கண்ணை முழிச்சா ஹீரோவுக்கு முன்னால மீசக்காரனும் கிளீனரும் நின்னுட்டு இருக்கானுங்க. இந்த கும்பல் தான் ஹீரோவோட பொண்டாட்டியான ஹீரோயினை கடத்தி வச்சிருக்கிறது. எதுக்காக இவனுங்க இதெல்லாம் பண்ணிருக்கானுங்கன்னா, ஹீரோவோட பேங்க் அக்கவுண்ட்ல இருக்க பணத்தை திருடுறதுக்காக. ஏற்கனவே கடத்தின ஹீரோயின் கிட்ட பேங்க் அக்கவுண்ட்ல எவ்வளவு பணம் இருக்குன்னு கேட்டு வச்சுட்டானுங்க. அவ $90,000 இருக்குன்னு சொல்லிட்டா. அதே அமௌண்ட்டை ஹீரோவும் சொல்றாரா அப்படின்னு இவனுங்க செக் பண்ண, பொண்டாட்டியையும் காப்பாத்தணும், ஹீரோவும் இவனுங்கள்ட்ட இருந்து தப்பிக்கணும். அப்ப அந்த அமௌண்ட்டை சொல்லிதானே ஆகணும். சோ ஹீரோவும் என் பேங்க்ல அவ்வளவுதான்டா பணம் இருக்கு, நான் அதை எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டதும் இவனுங்க ஹீரோவை கார் டிக்கில இருந்து கீழே இறக்க இவனுங்களோட பாஸ் அந்த பக்கமா திரும்பி நின்னுட்டு இருக்காப்புல. பாஸ் யாருன்னு காட்டுறப்பதான் அடுத்த ட்விஸ்ட். பண்ற எல்லாத்தையும் பண்ணிட்டு எனக்கு ஒண்ணுமே தெரியாது, இதுக்கு முன்னால நான் ஹீரோவை பார்த்ததே இல்லைன்னு போலீஸ் கிட்ட அநியாயத்துக்கு புழுவனா பாருங்க ஒரு ட்ரக் டிரைவர், அவன் தான் இங்க நிக்கிறான். இதோட இந்த கூட்டத்துக்கும் பாஸ் இவன் தான். வெளியூருக்கு போயிட்டு இருந்த ஹீரோ ஹீரோயினோட ரிச்சான காரை வச்சு இவங்க பணக்காரங்களா தான் இருப்பாங்க, இதுல ஒரு ஆளை கடத்தினா அந்த பணத்தை ஆட்டியா போட்டுடலாம்னு பிளான் பண்ணி தான் இவனுங்க ஹீரோயினை கடத்திருக்கானுங்க. இவனுங்க இந்த ஒரு சம்பவம் மட்டும் பண்ணல, இதுக்கு முன்னாலேயே பல சம்பவங்கள் பண்ணிருக்காங்க. அந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் தான் நம்ம ஸ்டேஷனோட நோட்டீஸ் போர்டில் பார்த்தோம். அங்க நிறைய லேடிஸ் குழந்தைங்களாம் காணோம்னு மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. அந்த திருவிளையாடலை நடத்தினது இந்த தற்குறிங்க தான். இப்ப அவனுங்கள்ட்ட ஹீரோவும் மாட்டிக்கிட்டாரு. அவனுங்க ஹீரோ கிட்ட கேக்குறது, எல்லாரும் ஒரு மலைக்கு மேல நின்னுட்டு இருக்கானுங்க. இங்க இருந்து கீழே பார்த்தா பக்கத்துல சின்னதா ஒரு டவுன் தெரியுது. அங்க ஒரு பேங்க் இருக்கு. அதோட டவுனை பாதுகாக்கிறதுக்கு ரெண்டு போலீஸ் அங்க இருக்காங்க. ஒரு போலீஸ் எப்பவுமே ரவுண்ட்ஸ்ல இருப்பாரு, இன்னொரு போலீஸ் மட்டும் தான் ஆபீஸ்ல இருப்பாரு. ஹீரோ கீழே இருக்க டவுனுக்கு போய் அங்க இருக்க பேங்க்ல பேசி இவரோட அக்கவுண்ட்ல இருக்க பணம் மொத்தத்தையும் வித்ட்ரால் பண்ணி எடுத்துட்டு வந்து இவனுங்கள்ட்ட கொடுக்கணும். இதுக்கு நடுவுல டவுனுக்குள்ள போற ஹீரோ அங்க ஆபீஸ்ல இருக்க போலீஸ் கிட்ட ஏதாவது சொல்லிட்டாருன்னா கண்டிப்பா பிரச்சனை ஆயிடும். சோ இதுல கிளீனர் என்ன பண்ணிட்டு இருக்கான், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஆபீஸ்ல இருக்க போலீஸ்க்கு கால் பண்ணி இப்படி இந்த இடத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்குன்னு போய் சொல்லியிருக்கான். ஆபீஸ்ல இருந்து கிளம்புற போலீஸ் சம்பவ இடத்துக்கு போறதுக்கு 20 நிமிஷம் ஆகும். அடுத்த 10 நிமிஷத்துல அங்க ஆக்சிடென்ட் எதுவும் நடக்கலன்றது அவருக்கு தெரிஞ்சு போயிடும். மறுபடியும் அங்க இருந்து இவர் ஸ்டேஷனுக்கு வரதுக்கு 20 நிமிஷம், மொத்தம் 50 நிமிஷம் டைம் இருக்கு. இந்த 50 நிமிஷத்துக்குள்ள ஹீரோ கீழே போய் பணத்தை எடுத்துட்டு வந்து பாஸ் கிட்ட கொடுக்கணும். இதுல எந்த இடத்துல பிசுறு தட்டினாலும் சரி, ஹீரோ பேங்க்ல இருந்து எடுக்க போற பணம் என்னமோ அவர்கிட்டயே தான் இருக்கும். ஆனா இவனுங்கள்ட்ட மாறிட்டு இருக்க ஹீரோயினோட முடி கூட ஹீரோவுக்கு கிடைக்காது அப்படின்னு பாஸ் ஹீரோவை மிரட்டி தனியா அந்த டவுனுக்கு அனுப்புறான். பேங்க்குக்கு போன ஹீரோவும் வெளியூர்ல என் பேங்க் அக்கௌண்ட்ல இருக்க $90,000 நான் வித்ட்ரால் பண்ணணும், எனக்கு அந்த பணத்தை எடுத்து கொடுங்கன்னு கேக்குறாரு. நடுவுல ஹீரோவுக்கு வாய் வரைக்கும் வார்த்தை வருது, நான் ஒரு பிரச்சனையில மாறிட்டு இருக்கேன், என் பொண்டாட்டியே கடத்திட்டானுங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு மேனேஜர் கிட்ட கேட்கறதுக்கு. ஆனா பாஸ் சொல்லியே தானே அனுப்பியிருக்கான், கீழே போற நீ யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லக்கூடாது, உன்னை நாங்க பாத்துக்கிட்டே இருப்போம், நீ மூச்சு விட்டா கூட இங்க அந்த பொண்ணோட மூச்சை நிறுத்திடுவேன்னு.
சோ ஹீரோவுக்கு எங்க இருந்து எவன் நம்மள வாட்ச் பண்றானே தெரியாம பக்கு பக்குன்னு இருக்கு. அதையும் மீறி மேனேஜர் கிட்ட இந்த டாபிக்கை லைட்டா ஓபன் பண்ணிடுறாரு. அப்போ ஒரு வாரணாசி வழி போக்க எங்க இருந்து உயிர் எடுக்கிறதுக்கு வந்தான்னு தெரியல. பேசிட்டு இருந்த இவங்க ரெண்டு பேருக்கு பக்கத்துல வந்து நிக்கிறான். அவன் உண்மையாகவே வழி போக்கனா இல்ல பாஸ் அனுப்புன ஆளான்னு ஹீரோவுக்கு தெரியல. அதனால ஹீரோ பேசிட்டு இருந்த விஷயத்த பாதியிலே முடிச்சிட்டு, தெய்வமே எனக்கு பணத்தை மட்டும் கொடுங்க தெய்வமே, நான் கிளம்புறேன் அப்படின்னு மேனேஜர் கிட்ட கேட்டதுல, இந்த பேங்க்ல இருக்க மேனேஜர் வெளியூர்ல இருக்க ஹீரோவோட பேங்க் மேனேஜர் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணணும்ல, சோ போன் பண்றதுக்கு இவர் வேற ரூமுக்கு போயிடுறாரு. இந்த கேப்ல ஹீரோ மேனேஜரோட டேபிள்ல இருந்த ஒரு ஷார்ப்பான பொருளை திருடி இவரோட சட்டைக்குள்ள ஒளிச்சுக்கிட்டு, கூடவே டேபிள்ல சில லேபிள்ஸ் இருக்கு. பணக்கட்டுக்கு மேல ஓட்டுற லேபிள் 10,000 20,000 30,000 அதுல எழுதி வச்சிருக்காங்க. அதையும் சேர்த்து உருவிக்கிட்டு பேங்க்ல இருந்து எடுத்த பணத்தோட வெளியே வராரு. வெளியே இருக்க பப்ளிக் டெலிபோன் பூத்துல ஒரு போனும் வருது. ஹீரோ போய் போன் எடுத்து காதுல வச்சா அந்த பக்கம் பேசுறது பாஸ். என்னப்பா எடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் எடுத்துட்டியா? சரி அப்படியே ஒரு லெஃப்ட் பக்கம் திரும்பி நடந்து வந்துகிட்டே இரு, மீசக்காரன் கார் எடுத்துட்டு வருவான். அவங்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணாம பணத்தை கொடுன்னு பாஸ் சொல்லவே ஹீரோவும் நடந்து போறாரு. மீசக்காரனும் கார் எடுத்துக்கிட்டு வரான். வந்தவன் முதல்ல ஹீரோ கிட்ட இருக்க பேக்கை வாங்கி பாக்குறான். அவசரத்துல பணத்தை எண்ணல. பேக்ல இருக்க ஒரு ஒரு பணக்கட்டுக்கு மேலேயும் ஒட்டி இருக்க லேபிள பார்த்துட்டு ஒண்ணுத்துல 10,000 இன்னொன்னுத்துல 20,000 அப்படின்னு லேபிள் ஒட்டி இருக்கு. அதை கணக்கு பண்ணாலே $90,000 வருது. சோ பணம் கரெக்டா தான் இருக்குன்னு வச்சுக்கிட்டவன் ஹீரோவோட கையில டேப்பை கட்டி ஹீரோவை காருக்குள்ள ஏத்திக்கிட்டு ஹீரோவோட சேர்ந்து அங்க இருந்து கிளம்புறாங்க. என்னங்கடா பணத்தை கொடுத்துட்டா என் பொண்டாட்டியை விட்டுருவோன்னு சொன்னீங்க, இப்ப என்னையும் சேர்த்து கடத்தி கொண்டு போறீங்க அப்படின்னு ஹீரோவுக்கு ஒன்னும் புரியல. சோ மீசக்காரங்கிட்ட, டேய் கிருமி போச்சனை கீரி புள்ள, எங்கடா கூட்டிட்டு போயிட்டு இருக்க என்ன? நான் தான் பணத்தை கொடுத்துட்டேன்ல, என்னையும் என் பொண்டாட்டி விட்டுருங்களாண்டா அப்படின்னு ஹீரோ கேட்டுக்கிட்டே பக்கத்துல இருக்க மீசக்காரனுக்கு தெரியாம பேங்க் மேனேஜரோட டேபிள்ல இருந்து ஷார்ப்பான பொருள் ஒண்ணு எடுத்தாரு இல்லையா, அது மூலியமா கையில கட்டியிருக்க டேப்பை அறுத்துட்டு இருக்காரு. இது தெரியாத மீசக்காரனோ, வாயா முர்றா டேய், நீ பணத்தை கொடுத்துட்டா உன்னையும் உன் பொண்டாட்டியும் நாங்க விட்டுருவோம்னு நினைப்பா, எங்க கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டியேன்னு பேச்சுவார்த்தைக்கு நடுவுல தான் ஹீரோ மீசக்காரனுக்கு வச்சிருக்காரு ஒரு ட்விஸ்ட். மீசக்காரன் ஹீரோ கிட்ட பேசிக்கிட்டே பேக்ல இருக்க பணத்தை இப்பதான் கொஞ்சம் தெளிவா எடுத்து பாக்குறான். அப்படி பாக்குறப்பதான் தெரியுது ஹீரோ தெளிவா பிளான் பண்ணி ஒரு ஒரு பணக்கட்டுக்கு மேலையும் 10,000 20,000 லேபிள ஒட்டி வச்சிருக்காரு. ஆனா எந்த பணக்கட்டுலயும் அவ்வளவு அமௌண்ட் இல்ல. எல்லா பணக்கட்டுலயும் ஒரு ரூபாய் நோட்டை தான் ஹீரோ வச்சிருக்காரு. கணக்கு பண்ணி பார்த்தா அது $1000 வருமானதே டவுட். அட வெண்ணமாவனே, இப்படி என்ன ஏமாத்திட்டியேடா அப்படின்னு அதை பார்த்து மீசக்காரன் ஷாக்காக சேம் டைம்ல ஹீரோ டேப் அவுத்துறாரு. காருக்குள்ள ஹீரோவுக்கும் மீசக்காரனுக்கும் ஒரு கலவரமே நடக்குது. கலவரத்தோட முடிவுல மீசக்காரனோட கையில இருந்த கண்ணு ஹீரோவோட கைக்கு வந்து போச்சு. சோ அவன் எப்படி ஹீரோவை டேப்ல கட்டினானோ அதே மாதிரி அவன் கை கால் ரெண்டையும் டேப்பால கட்டின ஹீரோ இப்ப அவனை கண்ணை காட்டி மிரட்டி, மாட்டினையாடா மாட்டுத்தோல் மூஞ்சா, இப்ப சொல்லு என் பொண்டாட்டி எங்கன்னு மிரட்ட மீசக்காரன் அவனுக்கு தெரிஞ்ச உண்மையெல்லாம் சொல்லிடுறான். ஏம்பா ஏம்பா இங்க இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி ட்ரக்கெல்லாம் நிறுத்தி ரெஸ்ட் எடுக்கிற இடம் ஒண்ணு இருக்குப்பா, அங்கதான் உன்னை கூட்டிட்டு வர சொல்லி பாஸ் சொன்னா, மிச்சப்படி உன் பொண்டாட்டி எங்க இருக்கான்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நீ வேணும்னா அங்க போய் பாரேன் அப்படின்னு மீசக்காரன் சொல்லிட்டு இருக்கும் போதே இவங்க காருக்கு எதிரில் வந்த ஒரு போலீஸ் காரு. இந்த காரை ஓட்டுற அதே போலீஸ் தான் ஆரம்பத்துல ஹீரோவையும் ட்ரக் டிரைவரையும் என்கொயரி பண்ணவரு. அவரு கிராஸ் பண்ணி போறாரு. உள்ளதான் மீசக்காரனோட வாயில ரத்தம் ஊத்து ஊத்துன்னு ஊத்துதே. அதை பார்த்ததும் போலீஸ்க்கு ஒரு சந்தேகம். சோ காரை திருப்பிக்கிட்டு இவர் ஹீரோவோட காரை ஃபாலோ பண்றாரு. அதான் ஹீரோவுக்கு தெரிய வேண்டிய உண்மைலாம் தெரிஞ்சு போச்சே, பேசாம இதை போலீஸ் கிட்டே சொல்லிடுவோம்னு காரை ஓரம் கட்டின ஹீரோ கையில கன்னோட கீழே இறங்க அந்த பக்கம் போலீஸ் ஹீரோ கையில கண்ணை பார்த்ததும் ஹீரோ தான் குற்றவாளின்னு நினைச்சுக்கிறாப்புல. ஏங்க ஒரு தடவை கூட நீங்க கரெக்டாவே கெஸ் பண்ண மாட்டீங்களாங்க? எல்லா தடவையும் தப்பு தப்பா கணிக்கிறது தான் உங்க வேலையா? உங்களுக்கெல்லாம் இவங்க போலீஸ் வேலையை கொடுத்தது, உள்ள இருக்க வந்தாங்க உண்மையான கல்பிரேட், இவனுங்க கும்பலே சேர்ந்து என் பொண்டாட்டியை கடத்திட்டானுங்க அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால மீசக்காரன் என்னென்ன உண்மையை சொன்னானோ அதெல்லாம் ஹீரோ போலீஸ் கிட்ட சொல்லியும் போலீஸ் நம்பல. வெளியே இது நடந்துட்டு இருக்கிறத சாக்கா வச்சு உள்ள காருக்குள்ள இருந்த மீசக்காரன் ஹீரோ கை கால்ல கட்டியிருந்த டேப் அவுத்துட்டு இவனோட ஷூ ஷார்ட்ஸ்ல சின்னதா ஒரு கண்ணை ஒளிச்சு வச்சிருக்கான். கார்ல இருந்து இறங்குற வரைக்கும் உள்ள இருந்துகிட்டே போலீஸ் கிட்ட நல்ல மாதிரி பேசினவன் வெளியே வந்து அடுத்த செகண்ட் போலீஸோட ஷோல்டர்லயே ஷூட் பண்ணிடுறான். தேவையா? ஹீரோ சொல்லும் போதே நம்பியிருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா? துப்பாக்கி சவுண்ட் கேட்டதும் ஹீரோ பக்கத்துல இருந்த பள்ளத்துல பாஞ்சிடுறாரு. அங்கேயும் வந்து மீசக்காரன் ஹீரோவை ஷூட் பண்ண போறான். அப்ப இவன் நெஞ்சில ஒரு புல்லட் பாயுது. திரும்பி பார்த்தா இவன் ஷூட் பண்ண போலீஸ்னு சாகவே இல்ல. அவர் தான் மீசக்காரனை ஷூட் பண்ணிருக்காரு. மீசக்காரன் அதே இடத்துல ஓகையா. அப்புறம் பள்ளத்துல இருந்து மேலே ஏறி வந்த ஹீரோ அந்த போலீஸ் ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணலனாலும் நம்ம அவருக்கு ஹெல்ப் பண்ணணும்ன்ற பெரிய மனசுல போலீஸோட வாக்கி டாக்கி மூலியமாகவே இங்க ஒரு ஆபீசருக்கு அடிபட்டுருச்சு, ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு வாங்கன்ற இன்ஃபர்மேஷனை ஸ்டேஷனுக்கு கொடுத்துட்டு இவர் பொண்டாட்டியை காப்பாத்துறதுக்கு மீசக்காரனோட கார்லயே கிளம்பி போறாரு. ட்ரக்ஸ் எல்லாம் நிறுத்தி ரெஸ்ட் எடுக்கிற இடத்துக்கு பாஸ் ஹீரோவை கூட்டிட்டு வர சொன்னதா மீசக்காரன் சொன்னான். போலீஸ் குண்டடி வாங்குறதுக்கு முன்னாலேயே ஹீரோ ஏதோ போலீஸ்ட்ட சொல்லிட்டாருல்ல, சோ அந்த இடத்துக்கு ஹீரோ போறப்போ அங்க எங்கன்னு போலீஸ் என்ன நடக்க போகுதுன்னு வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. எப்படி ஹீரோ இதை பாக்குறாரோ அதே மாதிரி அங்க இருந்த பாஸும் போலீஸ் சுத்துறத பாத்துறான். இனிமேல் இங்க எதுவும் பண்ண முடியாதுன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால பாஸ் அவனோட ஆள் ஒருத்தவங்க கிட்ட போன் பண்ணி, ஏண்டா அந்த மீசக்காரன் எங்க போனானே தெரியலடா, போன் பண்ணாலும் எடுக்க மாட்றான், போலீஸ் வர இங்க எங்கெங்கயோ சுத்திட்டு இருக்காங்க, இனிமேல் இங்க இருக்கிறது சரி வராது, நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னோட வீட்டுக்கு வந்துருங்க, நம்ம அங்க வச்சு எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு இவன் போன்ல பேசிட்டு இருக்கிறத இவனுக்கு பக்கத்திலேயே இருந்து ஹீரோ கேட்டுறாரு. இப்பவே இவனை புடிச்சு லாக் பண்ணா பொண்டாட்டி கிடைப்பாளான்னு உறுதியா சொல்ல முடியாது. இவன் ஒரு இடத்துக்கு போறேன்னு சொல்றான்ல, அங்க போய் நம்மளும் எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்த ஹீரோ பாஸ் ட்ரக்ல ஏறி கிளம்புனதும் அவனுக்கே தெரியாம அந்த ட்ரக்ல ஏறி ஒளிஞ்சுக்கிறாரு. காலையில இருந்து டிராவல் பண்ணிட்டு இருந்தவன் நைட் இவனோட வீட்டுக்கு போறான். பாஸுக்கு ஒரு மனைவி, 10 வயசுல ஒரு பையன், அழகான குடும்பம் இருக்கு. இந்த குடும்பத்தை வச்சுக்கிட்டா இவ்வளவு கேவலமான வேலையெல்லாம் இவன் பண்றான் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் போதே வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு வேர் ஹவுஸ் இருக்கு. பாஸ் அதுக்கு பக்கத்துல ட்ரக்கை நிறுத்துறான். உடனே ட்ரக்ல இருந்த ஹீரோ வேர் ஹவுஸோட ரூஃப்ல எகிரி குதிச்சு அங்க இருந்த ஒரு சின்ன கேப் மூலியமா வேர் ஹவுஸுக்குள்ள போயிடுறாரு. கொஞ்ச நேரத்திலேயே பாஸ் வர சொன்ன பாஸோட ஆளான கிளீனரும் கிழட்டு பூதம்னு ஒரு ஆளை பார்த்திருந்தோம்ல, ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. ஹீரோவோட கண்ணு மொத்தமும் இவரோட பொண்டாட்டியை தான் தேடிட்டு இருக்கு. எங்க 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 எங்கன்னு ஒரு இடத்துல ஒளிஞ்சு நின்னு வந்தவனுங்களையே ஹீரோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கப்போ கடைசியில இவனுங்க ட்ரக்குக்கு சைட்ல டிராயர் மாதிரி ஒரு செட்டப் வச்சிருக்கானுங்க. அதுக்குள்ளதாங்க ஹீரோயினை ஒளிச்சு வச்சிருக்கானுங்க. மேல வெள்ளை கலர் துணி ஒண்ண போட்டு மூடி இவனுங்க டிராயரை திறந்து உள்ள இருக்க ஹீரோயினை வெளியே எடுக்கிறப்போ ஹீரோயின் மூச்சு பேச்சே இல்லாம செத்த போன மாதிரி இருக்கா. அப்ப போயிட்டாளா நம்ம பொண்டாட்டின்னு ஹீரோ ஜர்க்கானா? அப்படி எதுவும் நடக்கல. கொஞ்ச நேரத்திலேயே அவ அசைய ஆரம்பிச்சிடுறா. இந்த பக்கம் வேற வெளியே இருந்து பாஸோட பொண்டாட்டி உள்ள என்னதான் பண்றீங்கன்னு கேட்டுட்டு இருக்காளா.
சோ தற்சமயத்துக்கு வேர் ஹவுஸ்க்கு அடியில ஒரு பேஸ்மெண்ட் இருக்கு. பேஸ்மெண்ட்டுக்கு அடியில இருக்க ஒரு ஃப்ரீசர்ல ஹீரோயினை உட்கார வச்சுட்டு பேஸ்மெண்ட்டை லாக் பண்ணிட்டு எல்லாரும் வேர் ஹவுஸ் விட்டு வெளியே போயிடுறாங்க. பேஸ்மெண்ட்ல லாக் ஆயிருக்க பூட்டை திறக்கிறதுக்கு ஹீரோ ட்ரை பண்றாரு. ஆனா முடியல. சாவி இருந்தாதான் பூட்டை திறக்க முடியும்ன்ற கட்டாயம். சோ ஹீரோ கையில ஒரு துப்பாக்கியோட பாஸோட வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சு கும்பலா எல்லாரும் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்க இடத்துக்கு போயிட்டு துப்பாக்கி முனையில அவங்கள பிடிச்ச ஹீரோ, டேய் வாசல்ல தொங்க விட்ட வாஸ்து பொம்மை, நான் அப்படியே போயிடுவேன்னு நினைச்சியா? என் பொண்டாட்டிக்காக எவ்வளவு பெரிய லிமிட்டை வேணா நான் தாண்டுவேன்டா. மரியாதையா பேஸ்மெண்ட்ல போட்டிருக்க அந்த பூட்டோட சாவியை கொடுத்துரு, இல்லனா வேற மாதிரி ஆயிடும்னு ஹீரோ பேசிட்டு இருக்கும் போதே இந்த பாஸோட 10 வயசு பையன் ஒருத்தவனை பாத்திருந்தோம்ல, அவ ரூமுக்குள்ள துப்பாக்கியோட வந்து ஹீரோவை எய்ம் பண்ணி நிக்கிறான். ஏம்பா யமகுஞ்சு, இந்த பிரச்சனையில நீ வேறையாப்பா, நான் சொல்றதை கேளுப்பா. நீ நினைக்கிற மாதிரி உங்க அப்பா ஒரு நல்லவன் இல்ல, பல பேரோட குடும்பத்தை சீரழிச்சிருக்கான், தயவு செஞ்சு துப்பாக்கியை இறக்கிடு அப்படின்னு ஹீரோ சொல்லி சொல்லி பார்த்தோம், நடக்கிற மாதிரி தெரியல. பிரச்சனையை முடிவு கட்ட இன்னொரு பிரச்சனையை கொண்டு வந்தாதான் உண்டுன்னு டப்புன்னு ஹீரோ எதிரில இருந்த கிழட்டு பூதத்தை ஷூட் பண்ணிட்டு அதுல எல்லாரும் மெர்சலான டைமிங்லேயே ஹீரோ சின்ன பையனோட கையில இருந்து கண்ணை புடுங்கிடுறாரு. இந்த கேப்ல கூட்டத்தோட கூட்டமா இருந்த கிளீனர் மட்டும் தப்பிச்சு வெளியே ஓடிடுறான். மீதி பேரை மடக்கி பேஸ்மெண்ட் கூட்டிட்டு வந்த ஹீரோ பேஸ்மெண்டோட டோரை திறக்க சொல்லி உள்ள இருக்க ஹீரோயினை வெளியே கொண்டு வந்து மீதி பேர் எல்லாரையும் பேஸ்மெண்ட்ல அடைச்சிட்டு இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கான வழியை தேடிட்டு இருக்காரு. சுத்தி 2 காரு ஒரு ட்ரக்குன்னு வகை வகையா வாகனம் எல்லாம் நிக்குது. ஆனா எதுலயும் சாவியை காணோம். கூட்டத்துல இருக்க ஒருத்தன் வேற தப்பிச்சுட்டான்றது ஹீரோவுக்கு தெரியும். அவன் எப்ப வேணும்னா உள்ள வந்து நிலைமையை தலைகீழா மாத்திடலாம். அதுக்கு முன்னால இங்க இருந்து தப்பிச்சாகணும். சோ என்ன பண்றதுன்னு யோசிக்கிறப்போ தூரத்துல சின்னதா ஒரு வீடும் அதுக்கு பக்கத்துல ஒரு காரும் நிக்கிறத பார்த்த ஹீரோ அங்கேயாவது போய் சாவி இருக்கான்னு பாப்போம்னு ஹீரோயினோட சேர்ந்து அந்த வீட்டுக்கு போறாரு. இந்த கேப்லயே ஹீரோ நினைச்ச மாதிரி தப்பிச்ச கிளீனர் பேஸ்மெண்ட்ல மாறிட்டு இருக்க எல்லாரையும் காப்பாத்திடுறான். தப்பிச்சவனுங்க ஹீரோ எந்த வீட்டுல இருக்காரோ அந்த வீட்டையே ட்ரக்கால முட்டி தூக்குறானுங்க. நல்ல வேளை ட்ரக் வரத ஹீரோயின் முன்னாலேயே பார்த்துட்டு சுதாரிச்சதுனால ட்ரக்ல இடி வாங்காம 2 பேரும் தப்பிச்சிடுறாங்க. கூடவே வெளியே நின்னுட்டு இருந்த சாவியும் இவங்களை கடிச்சிடுது. சோ கார்ல ஏறி ஹீரோ ஹீரோயின் போயிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு பின்னால பாஸ் ஓடிட்டு இருக்க ட்ரக், இன்னொரு பக்கம் கிளீனர் ஓடிட்டு இருக்க ஒரு காரு, அந்த பக்கம் கிழட்டு பூத ஓட்டிட்டு இருக்க இன்னொரு காரு, இப்படி 3 வாகனம் வெறி கொண்டு துரத்துது. இதுல ஹீரோ காரை உயிரை கொடுத்து ஓட்டி சேசிங்லேயே பாஸோட ஆளான கிளீனர் கிழட்டு போதும் இவங்க 2 பேரோட காரையும் ஆக்சிடென்ட் பண்ண வச்சிடுறாரு. அந்த 2 பேரும் அவுட்டு. மீதி இருக்கிறது பாஸ் மட்டும்தான். அதோட நடந்த ஆக்சிடென்ட்ல பாஸ் ஓடிட்டு இருக்க ட்ரக்கோட பேக் சைடு கழண்டுக்குது. இவன் ஃப்ரண்ட் சைடை மட்டும் வச்சு ஹீரோவை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல ஹீரோ பிரிட்ஜ் மாதிரி ஒரு இடம் இருக்கு, அதுக்குள்ள காரை விட்டு அப்படியும் போக முடியாம இப்படியும் வர முடியாம பாஸ் கிட்ட மாட்டிக்கிறாரு. பாலத்துக்கு கீழே பெரிய பள்ளம், எவ்வளவு நீளம் இருக்குன்னே தெரியல. ஆனா விழுந்தா விக்கெட் அவுட்டுன்னு மட்டும் நல்லா தெரியுது. அந்த பள்ளத்துக்குள்ள ஹீரோவோட காரை தட்டி விடுறதுக்கு பாஸ் முயற்சி பண்ணிட்டு இருக்கான். அவன் ஹீரோவோட காரை முட்டுன முட்டுல காரு பாலத்தோட எட்ஜில தொங்கிட்டு இருக்கு. பத்தாக்குறைக்கு ஹீரோயினோட கால் வேற வெளியே வர முடியாத மாதிரி உள்ள மாட்டிக்குது. அடுத்து பாஸ் ஒரு குத்து குத்துனாலும் காரு கண்டிப்பா கீழே விழுந்துரும். சோ ஹீரோ அதுக்கு முன்னால இவரோட காரை விட்டு வெளியே வந்து ட்ரக்ல ஏறி ட்ரக்கோட ஸ்டியரிங்கை திருப்பிடுறாரு. இதனால ட்ரக் கார்ல இடிக்காம சைட்ல திரும்பி இந்த காருக்கு முன்னால அது கீழே விழுற மாதிரி தொங்கிட்டு இருக்கு. ட்ரக்குக்குள்ள இருந்த ஹீரோ பாஸ் வேற முதல்ல நான் உன்னை கீழே தள்ளுவனா இல்ல நீ என்னை கீழே தள்ளுவியான்னு போராடிட்டு இருக்காங்க. படமே முடிய போகுது. படத்தோட முடிவுல ஹீரோ ஜெயிக்கிறது தானே உலக வழக்கம். அதே தான் இங்கேயும் நடக்குது. ஹீரோ பாச ட்ரக்ல இருந்து கீழே தள்ளி விட்டுறாரு. அவன் பள்ளத்துல விழுந்துடுறான். அதுக்கப்புறம் பொறுமையா மேல போன ஹீரோ வெளியே வர முடியாத மாதிரி ஹீரோயினோட கால் கார்ல மாறிட்டு இருந்துச்சுல்ல, அவளை கஷ்டப்பட்டு வெளியே இழுத்துறாரு. இதோட கீழே விழுந்தானே பாஸ், அவனுக்கு அதோட முக்தியை கொடுத்துருப்பாங்கன்னு எட்டி பார்த்தா அவன் ஒரு 40 வயசு நல்ல பாம்பா இருப்பான் போல. அவ்வளவு பெரிய பள்ளத்துல இருந்து கீழே விழுந்தும் இன்னும் சாகலங்க. குத்து உயிரும் கொலை உயிருமா இருக்கான். அவனை பார்த்துட்டு ஹீரோவுக்கு வெறி வருதோ இல்லையோ, ஹீரோயினுக்கு அம்புட்டு ஒரு வெறி. இவ்வளவு நேரமா என்னை கடத்தி வச்சு என்னென்ன டார்ச்சர் பண்ணீங்க, சாவுங்கடான்னு ஹீரோயின் பக்கத்துல இருந்த இவங்களோட கார்ல ஹீரோ கீரோ போட்டு கார் அடுத்த ஸ்டெப்புக்கு போகாத மாதிரி நிறுத்தி வச்சிருப்பாரு. இப்ப காரை நியூட்ரல் பண்ணதும் காரு ட்ரக்கு ரெண்டும் சேர்ந்து கீழே இருந்த பாஸோட மூஞ்சில கச்சக் கச்சக் தான். அப்புறம் என்ன, எவ்வளவோ உயிரை கொடுத்து போராடி ஹீரோ ஹீரோயினை காப்பாத்திட்டாரு. பல பிரச்சனையில கடந்து தப்பிச்சவங்க கடவுளுக்கு ஒரு அர்ச்சனையை போட்டுட்டு இருக்க அதோட படத்தோட கதை முடியுது. இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அடுத்த ஒரு நல்ல படத்துல வந்து நான் உங்களை மீட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. எப்படி பண்ணிருக்கான்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Thank you. Tata, bye.